தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமான சித்திரை மாதம் நிறைவடைந்து இரண்டாம் மாதமான வைகாசி மாதம் பிறந்திருக்கு.
ஈசனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார்.
சித்திரை என்றால் சூரியன் மேஷத்துல இருப்பார். வைகாசி மாதத்துல சூரியன் ரிஷபத்திற்கு வருவாரு.
மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம்.
மே பதினைந்து முதல் ஜூன் பதினான்கு வரையிலான இடைப்பட்ட காலத்துல இந்த வைகாசி மாதத்துல நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத குறித்து இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு முறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மனுக்கும் இடையே தாங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி.
இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம்.
தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
கிரகங்களின் இடப்பெயர்ச்சியானது பன்னிரண்டு ராசிகள்லையும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த இடமாற்றம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்துங்க.
ஈசனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார். மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம்.
தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமான சித்திரை மாதம் ஏற்கனவே நிறைவடைந்து வைகாசி மாதம் பிறந்திருக்கு.
ஒரு முறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மனுக்கும் இடையே தாங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி.
சித்திரை மாதத்துல சூரிய பகவான் மேஷத்திலையும் வைகாசி மாசத்துல ரிஷபத்திலையும் இருப்பாரு. இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல இந்த வைகாசி மாதத்தில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியின் பல முக்கிய நிகழ்வுகளும் ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த மாதத்துல கடக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். கடக ராசிக்காரர்கள் இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டிய மாதமா அமைய போகுது. சோம்பேறித்தனத்தை நீங்க தூர தூக்கி வைக்கணுங்க. சோம்பேறித்தனத்தை ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் உருப்பட முடியும். வாழ்க்கையில உருப்படியா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும் அப்படின்னா கொஞ்சமாவது சுறுசுறுப்பா உழைக்க கத்துக்கோங்க. பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்யறவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவாங்க. நீங்க உங்களுடைய சோம்பேறித்தனத்தால பல விஷயங்களை இழந்திருக்க போறீங்க.
தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
அதை மட்டும் நினைவு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோட தான் காணப்படும். எதிர்பார்த்த பணம் கையை வந்து சேராத நிலை ஏற்படலாம்.
ஈசனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார்.
குடும்பத்தில் அனுசரணையானது தேவைப்படுது.
மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம்.
கணவன் மனைவி விட்டு கொடுக்க நடக்கிறது ரொம்ப முக்கியங்க. தினமும் ஏதாவது ஒரு அம்மனை மனசால நினைச்சு வழிபாடு செய்யறது நன்மையை பெற்றுத்தரும்.
ஒரு முறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மனுக்கும் இடையே தாங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி.
கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோட நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். செலவை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கணும். தேவையற்ற பிரச்சனைகள்ல மூக்க நுழைக்காதீங்க. நிதானத்தோட நடந்துக்கோங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காம இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஒளிவு மறைவு அப்படின்றது இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
தினமும் ஹனுமனை வழிபாடு செய்யறது மனதிற்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு வழியா பார்க்கப்படுது. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரம் மேம்படும் மாதமா அமைய போகுது. பொருளாதார ரீதியா வைகாசி மாதம் சூரியனின் பெயர்ச்சியால் கடக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மை பயக்கும் மாதமாகவும் யோகமாகவும் அமைய போகுது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம்தான் மிகவும் பொன்னான காலமா மாற்றம் அடையும்.
தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
தொழில பெரிய அளவுக்கு வளர்ச்சி கிடைக்குங்க. குடும்பத்துல உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பண வரவில் இருந்த தடைகள் நீங்கும். வேலையிலையும் மேலதிகாரிகள் கிட்டையும் பாராட்டுகளை பெறுவீங்க.
ஈஸ்வரனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார்.
பல வழிகள்ல வருமானமானது உங்களுக்கு கிடைக்க பெறும்.
மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம்.
வாய்ப்புகள் வாயிற்கதவை தட்டும் நாளா இருக்க போகுது. வாகன மாற்ற சிந்தனை மேலோங்கும். புதிய தொழில் தொடக்கம் முயற்சி வெற்றியை பெற்றுக் கொடுக்கும்.
ஒரு முறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மனுக்கும் இடையே தாங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி
உத்தியோகத்துல கேட்ட சலுகைகள் கிடைக்க பெறலாம். சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு பொன்னான காலமா இந்த மாதம் அமையும். ராசியில நீச்சம் பெற்ற செவ்வாய் இருக்காரு. இது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு மீண்டும் திறமைக்கு தகுந்த நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வழிவகை. தொழில் விருத்திக்காக எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் கிடைக்கலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தென்படும். தந்தை வழி உறவுகள் கிட்ட இருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் விலகி ஆதரவு உண்டாகும். முக்கிய பணிகள் சிறிய தடுமாற்றத்திற்கு பிறகு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். தொழிலில் நிலவிய சங்கடங்கள் விலகி முன்னேற்றத்திற்கான அறிகுறி தென்படும். புதிய தொழில் வாய்ப்புகளை வரவழைத்துக் கொள்வீர்கள். அஷ்டமத்தில் ராகு இருக்கிறதால அதிர்ஷ்டத்தில் ஆர்வத்தை குறைக்கிறது நல்லது. பிள்ளைகள் போட்டித் தேர்வுல அதிக மதிப்பெண் பெறுவாங்க. கடன், நோய், எதிரி தொல்லைகள் அகலும்.
தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
கணவன் மனைவி அன்பா இல்லறம் நடத்துவாங்க. புதிய வீடு வாங்குதல், புதிய வீடு கட்டி குடிபுகுதல், வசிக்கும் வீட்டை விரிவுபடுத்துதல் போன்ற பாக்கிய பலன்கள் இனிதே நடைபெறும்.
ஈஸ்வரனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார்.
அமாவாசை அன்று பச்சரிசியை தானமா கொடுத்து வழிபடுறது ரொம்ப யோகங்க.
மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம்.
சூரியன் பதினோராம் இடத்துல இருக்காரு. அரசாங்க அதிகாரிகளுக்கு சம்பளம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வானது ஏற்படும்.
ஒரு முறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மனுக்கும் இடையே தாங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி.
ஷேர் மார்க்கெட் முதலீடுகள்ல லாபம் அதிகரிக்கும். வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கை துணையின் உதவியானது கிடைக்கப்பெறும். வைகாசி மாதத்தில் பண வருமானமானது அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனைத்து காரியங்கள்லையும் வேகம் பிடித்து நடைபெறும் வாரமா இருக்க போகுது. எல்லா காரியங்களும் அனுகூலமா நடந்து முடியும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களா வந்து சேரும். விருப்பங்கள் கைகூடும் நாளா இருக்க போகுது. நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயருங்க. தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றமானது காணப்படும்.
அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலையானது காணப்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க.
தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் விலகும். புதிய வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்குவீங்க.
ஈசனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார்.
பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும்.
மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம்.
அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணைகளை மீறி தனி ஆர்வத்தை காட்டாதீங்க. கலைத்துறையினருக்கு பண வரவானது இருக்கும். மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரிச்சு போறது நல்லது.
ஒரு முறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மனுக்கும் இடையே தாங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி.
புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. பொருளாதார பிரச்சனைகள் இருக்காது. சொன்ன வாக்க காப்பாற்ற முடியாமல் போகலாம். குடும்பத்தில் பிள்ளைகளை முன்னிட்டு வாதங்கள் ஏற்படலாம். தெய்வ நம்பிக்கையிலையும் சடங்கு சம்பிரதாயங்கள்லையும் நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும். தெளிந்த ஞானமும் செல்வாக்கும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா இருக்கும். குரு பகவான் விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வையால் உடல் நிலையில இருந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கப் பெறலாம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட பாதிப்பு, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை, உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். ஆரோக்கியமா செயல்பட தொடங்குவீங்க. ஜூன் இரண்டு வரைக்குமே புதன் சாதகமா சஞ்சரிக்கிறதால எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வரவு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கைகூடும்.
தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமானது உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் முதன்மையான இருக்கும்.
ஈசனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார்.
உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதம் நல்ல நன்மையான மாதமா இருக்க போகுது.
மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே நாம் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம்.
அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறதால உங்களுக்குள்ள ஒரு வித பயம் இருக்கும். அஷ்டம சனி அப்படின்ற பயமும் ராகு என்ன செய்வாரோ அப்படின்ற பயமும் இல்லாம இருக்கும்.
ஒரு முறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மனுக்கும் இடையே தாங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி.
அஷ்டம சனியும் ராகுவையும் குரு பகவான் பார்க்கறதால இந்த காலத்துல எல்லா விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படாமல் போகலாம். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி விலகும். பட்ட அவமானங்கள் நீங்குங்க. தடைப்பட்ட வேலைகள் நடைபெற ஆரம்பிக்கும் ஒரு மாதமா இந்த மாதம் அமைய போகுது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் புத்திசாலித்தனமாகவும் தெளிவாகவும் செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு யோகமான மாதமா இருக்கும். உங்களுடைய தன குடும்ப வாக்கு அதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால வரவானது அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நிலை மாறும். நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழில்கள் கூட இப்போ லாபத்தை எதிர்பார்க்க முடியுங்க. வருமானம் பல வழியிலையும் வர ஆரம்பிக்கலாம். அரசு வழியில முயற்சிகள் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்கு நீங்க மேற்கொண்ட முயற்சியாவும் வெற்றியாகும். அந்நியரால் ஆதாயம் அதிகரிக்கும். மே முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறதால பொன் பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கலாம். புத்திசாலித்தனத்தோட செயல்பட்டு நினைச்ச காரியத்தை சாதிச்சுப்பீங்க. எதிர்பார்த்த பணம் ஆனது கைக்கு வந்து சேரும். ஆக மொத்தம் கடக ராசிக்காரர்கள் இந்த வைகாசி மாதம் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா வினைகள் எல்லாமே நீங்குங்க.
தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் தந்தருள வேண்டும், மேலும் அவர்களது வாழ்நாள் இறுதியில் முக்தியும் அளிக்க வேண்டும் என்றார்கள்.
இந்த வீடியோ கடகராசிக்காரர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஈசனும் அதன்படியே பார்வதிக்கு அருள் செய்தார்.
அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபட்ட இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியே.